உழைப்பவன் உழைத்து கொண்டுதான் இருக்கிறான். ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறான். உழைப்பவனை விட ஏமாற்றுபவன் அதிகம் சம்பாதிக்கிறான். ஏமாற்றுபவனை விட உழைப்பவன் அதிகம் சோதிக்கப்படுகிறான். கட்டிடக் கலைஞன்தான் நான். குடும்ப சுமையை தோளில் சுமக்கிறான். பலகையில் ஆணியிட்டு உடல் வலிகளை தாங்கிட்டு ஏணியில் தனக்கான வழியை உருவாக்குகிறான். பன்முகத் திறமை இருந்தும் மேற்படிப்பினை படித்திட பணமில்லை. உதவிடவோ உறவுகளுக்கு நல்ல மனமில்லை. உயர்மாடி கட்டிடங்களில் உழைத்து வாழ்க்கையை படிக்கிறான். முக்காலடி சுவரில் அங்குமிங்கும் தாவி உழைக்கிறான் குரங்காட்டம். உழைத்த அலுப்பிலே காண மறக்கிறான் கரகாட்டம். வளைந்து நிமிர்ந்து வெயிலை தாங்குகிறான் கம்பியாய். உழைப்பை நம்பியே உயிர் வாழ்கிறான் சிற்பியாய். வீட்டிலும் நாட்டிலும் ஒற்றுமையை வழிநடத்துவது தலைமையின் பொறுப்பு. அதுவே மனிதத்தின் சிறப்பு. ஒருவனுடைய நற்செயலை கடைபிடிப்பதும் தப்பில்லை. ஒருவனுடைய தீய செயலை எதிர்ப்பதும் தப்பில்லை.
ஆ, பருக்கையில் எடுத்து போடு.